கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பு ஆதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டூலே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வரததாத்தாரிய மகாதேசிகாய நமஹ. Srimad Ramayanam neethigal, அதிலே இன்று ஆச்சாரிய பக்தி, ஆச்சாரிய கைங்கரியமே நமக்கு சகல பலன் மோட்ச பரியந்தம் கொடுக்கும் அப்படின்றத இன்னைக்கு பார்க்கலாம். அதுக்கு உதாரணமே சபரி. மதங்க மகர்ஷி அவருடைய சிஷ்யர்களோட அவருடைய ஆசிரமத்தில் காட்டில் தன்னுடைய சிஷ்யர்களுக்கெல்லாம் போதிச்சுட்டு இருக்க சமயத்தில் தினமும் அவ பிம்மால தீர்த்தாமாட போகும்போது வந்து பார்த்தா எல்லாம் தன்னுடைய ஆசிரமம் எல்லாம் பெருக்கி இருக்கும், கோலங்கள்லாம் போட்டிருக்கும். அதை பார்த்து கேட்குறார் சிஷ்யர்கள்கிட்ட, யார் இதெல்லாம் பண்ணது அப்படின்னு. அவளுக்கு தெரியல, நாங்கள் இல்லை நாங்கள் இல்லைன்றா. ஒரு நாள் யார் பண்ணுறான்னு பார்த்து கொண்டு வாங்கோ, கூட்டுன்னு வாங்கோ அப்படின்ட்டு. அவளும் தெரியாமல் அப்படி கிளம்புற மாதிரி கிளம்பி ஒழிஞ்சிட்டு இருந்து பார்க்குறா. அதில் இந்த பாட்டியான சபரி, அந்த சபரி கைங்கரியம் பண்ணுறதை பார்த்ததுமே அவள் கூட்டு பார்த்துட்டு, நீ தான் பண்ணுறீங்களா, வாங்கோ எங்கள் ஆச்சாரியன் கூப்பிட்றேர் அப்படின்னு சொல்லும் பொழுது முதல்ல பயப்படுறா. இல்லை இல்லை அங்கே எப்படி நான் வருது, அவர் முன்னாடி நான் எப்படி வருது அப்படின்னு. இல்லை இல்லை கூப்பிட்றேர் அப்படின்னு ஒன்று கூப்பிட்டு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அந்த கைங்கரியத்துக்கு நீ இங்கேயே இருந்து ஆசிரமத்தில் தனியாக அங்கே தங்கிண்டு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு அனுகிரகம் பண்ணுற. அப்புறம் மதங்க மகரிஷி ஆசிரமத்திலேயே பல நாட்கள் அங்கே இருந்து அவளுக்கு எல்லாம் கைங்கரியம் பண்ணிட்டு வரா சபரி.
அவருடைய கடைசி, அவர் வந்து யோகத்தினாலேயே தன்னுடைய சரீரத்தை விட்டு மோட்சம் போகணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது எல்லா சிஷ்யர்களையும் கூப்பிடுறார். அப்போ கூப்பிட்டு எல்லாரையும் கேட்குறார், உங்களுக்கு எல்லாம் என்னென்ன வரன் வேணும், என்னென்ன வேணும் அப்படின்னு கேட்குறார். ஒவ்வொரு சிஷ்யர்களும் ஒவ்வொன்று கேட்குறா. சகல வித்தியம் அப்படியே ஞாபகம் இருக்கணும் நீர் சொல்லி கொடுத்தது. சில பேர் சொல்கிறா கல்யாணம் ஆகணும், சில பேர் தனம் வேணும், நல்ல இதுவாக இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று கேட்குறா. எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுறார். கடைசியில் மகரிஷி சபரியும் கூட்டுண்டு வாங்கோ அப்படிங்கிறார். ஏன்னா அந்த ஆசிரமத்தில் பல கைங்கரியங்கள் பண்ணியிருக்கா அப்படின்னு. சபரியை கூப்பிட்றா சிஷ்யாலாம், நான் எப்படி வருது அப்படிங்கிறா. இல்லை இல்லை ஆச்சாரியன் கூப்பிட்றார் அப்படின்னு ஒன்று வந்து உனக்கு என்ன வேணும் அப்படிங்கும்பொழுது சபரி என்ன சொல்கிறான்னா, எனக்கு என்ன வேணும்னு எப்படி தெரியும் ஆச்சார், நீர் என்ன எனக்கு எது நல்லதோ அது பண்ணும் அப்படின்னு கேட்குறான். அப்போதான் அவர் நினைக்கிறார், ராம் இத்தனை சிஷ்யர்களுக்கும் சகல வித்தியைகள் கற்றுக் கொடுத்தேன், கடைசியில் திருப்பியும் வந்து இவ இது வேணும் அது வேணும்னு கேட்குறா. ஆனால் சபரி தான் நேரடியாக வித்தியை கற்றுக் கொடுக்கலன்னா கூட ஆச்சாரியன் அனுகிரகத்திலேயே ஞானத்தை பெற்றாள் அப்படின்னு ராம மந்திரத்தை உபதேசம் பண்ணி ராமரை பிரார்த்தனை பண்ணிக்கோ, அவளே உம்மை தேடி வருவா ராமலக்ஷ்மணர்கள் அப்படின்ற பெரிய வரனை மதங்க மகரிஷி கொடுத்து அவர் மோட்சமடைஞ்சேர் அப்படின்னு. அப்புறம் அப்படி ஒரு சபரி பதினா பதிமூணு வருஷ காலம் ஒவ்வொரு நாளும் ராமர் வருவேர் ஆச்சாரியன் சொன்னேர் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக பழங்கள் கொண்டு வந்து தினமும் கார்த்தால ஆத்தெல்லாம் பெருக்கி கோலம் போட்டு இன்னைக்கு வருவா, ஒரு நாள் வருவா, ரெண்டு நாள் வருவா அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கா. ஒவ்வொரு நாளும் அங்கே இருக்கிற பசங்கள்கிட்ட எல்லாம் போய் ராமர் வரையறார் பாருங்கோ, ராமர் வரையறா பாருங்கோ அப்படின்னு. பாட்டி உனக்கு வேற வேலையே இல்லையா? நம்மளா இருந்தால் என்ன பண்ணுவோம், ஒரு நாள் வெயிட் பண்ணுவோம், ரெண்டு நாள் வெயிட் பண்ணுவோம். ஆனால் பதிமூணு வருஷ காலமும் ஒவ்வொரு நாளும் புது புதுசாக பழங்கள் கொண்டு வந்து ஆச்சாரியன் சொன்னேர் அப்படின்ற ஒரே காரணம், ஆச்சாரியன் சொல்லிட்டேர் இல்லையா, அது கண்டிப்பாக பலிக்கும் அப்படின்னு தான் தினமும் கொண்டு வந்தான். அந்த பக்திக்கு ராமலக்ஷ்மணர்களே வரா அந்த இடத்துல. சபரி எங்க, அந்த கிரகம் எங்கேன்னு தேடி கேட்டுண்டு வரா. அந்த குழந்தைகள்லாம் ஓடி வருது, பாட்டி பாட்டி நீ யாரோ ஒரு பேர் சொன்னியே யாரோ அப்படின்னா ராமலக்ஷ்மணர் ஆ அவா வந்திருக்கா அப்படின்னு உடனே சபரிக்கு அவ்வளவு சந்தோஷம். சகல மரியாதையும் கொடுத்து அந்த கிரகத்துல சின்ன குடிசையில என்னென்ன பண்ண முடியுமோ ராமர் லக்ஷ்மணர்களுக்கு ஆசனங்கள் போட்டு உட்காரும் அப்படின்னு சொல்லி ஆசனம்லாம் பண்ணி இது பண்றான். அப்போ அந்த சமயத்தில் லக்ஷ்மணர் எப்பயுமே அண்ணா பக்கத்தில் உட்கார மாட்டார் இல்லையா, நின்றுட்டு இருக்கார். ஆனாலும் நீரும் உட்காரணும் நம்ம கிரகத்தில் அப்படின்றான். இடம் கம்மியாக இருந்தால் கூட ராமர் அப்படி லக்ஷ்மணரை பார்த்து உட்கார் அப்படின்னு சொல்கிறார். அந்த பக்தி அப்பேற்பட்ட சபரியுடைய பக்தி. உடனே ராமர் ஆச்சரியமாக கேட்கிறார் சபரி கிட்ட, கஷ்டித் ஏ நிர்ஜிதா விக்னாஹ கஷ்டித் ஏ வர்ததே தபாஹ கஷ்சித் ஏ நியதா குரோதா ஆஹரஸ்ய தபோதனே கஷ்சித் ஏ நியமா பிராப்தாஹ கஷ்சித் ஏ மனசா சுகம் கஷ்சித் ஏ குரு சுஸ்ரூஷா சஃபலா சாருபாஷினி அப்படின்னு குரு பக்தி பலன் கிடைச்சுதா அப்படின்னு கேட்கிறார். அதை கேட்கச்ச ராமர் அவ்வளவு அழகா கேட்கிறார். கஷ்சித் ஏ நிர்ஜிதா விக்னாஹா அப்படின்னு தினமும் நடக்கக்கூடிய அனுஷ்டானங்கள்லாம் விக்னம் இல்லாம நல்லா நடக்கிறதா, அந்த குரு சொல்லி கொடுத்தா போல அவாவாளுக்கு ஸ்வதர்மம் அதுபடி நீ பண்ணிட்டு இருக்கியா, அது பண்ணாலே போருமே, அதுவே ஒரு தபஸ். கச்சித்தே வர்த்ததே தபஹா, தபஸ்ன்னா காட்டுல போய் பெருமாளை தபோதனம் தபஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நித்திய கர்மானுஷ்டானங்கள் சாஸ்திரத்துல விதிக்கப்படி ஸ்வதர்மத்தை அனுஷ்டிச்சாலே அதுவே ஒரு தபஸ் தான். அதெல்லாம் நன்னா நடந்தாலே என்ன அப்படின்னா குரோதங்கள்லாம் விட்டுடுமே அப்படின்னு. அப்புறம் ஆகாரங்கள்லாம் அவ்வளோ அதிகமாக சாப்பிடாம கம்மியாக சாப்பிடாம தேவையானது சாப்பிட்டு மனசு சுகமாக இருக்கா அப்படின்னா அந்த அனுஷ்டானங்கள்லாம் பண்ணாலே தானாக அந்த மனசு சுகமாக இருக்கும். அதனால கேட்க மனசு சுகமாக இருக்கா, அப்போ உன்னுடைய குரு பக்தி பலிச்சுதா அப்படின்னு கேட்கும்பொழுது ஒருத்தராக இருந்தால் நம்மளா இருந்தால் என்ன சொல்லுவேன்னா, ஆ சுவாமி சௌக்கியமானு கேட்டாலே போகிறோம், ஆ இவ்வளோ கஷ்டம் அவ்வளோ கஷ்டம் அப்படின்னு ஆரம்பிச்சிருவோம், கதையெல்லாம் ஆரம்பிச்சிருவோம். ஆனால் சபரி அழகாக சொல்கிறான், அத்திய பிராப்தா தபஹா சித்திஸ்தவ சந்தர்சனான்மய அப்படின்னு குரு பக்தி பலிச்சுதான்றதுக்கு பிரமாணம் நேர நீர் உம்முடைய தரிசனம் கிடைச்சதே சுவாமி, தேவருக்கு பூஜை பண்ண பாக்கியம் எனக்கு கிடைச்சதே, அதுவே அதுலேயே பிரமா அதுவே போருமே குரு பக்திக்கு பலன் அப்படின்றது அப்படின்னு அழகா சொல்றார். துவயி தேவா வரே ராம பூஜிதேஹே புருஷர்ஷபஹா அப்படின்னு பூஜித்தே ராமா உமக்கு நான் பூஜை பண்ற பாக்கியம், நீ கிரகத்துக்கு வந்திருக்க உமக்கு பூஜை பண்ண பாக்கியம் அன்னைக்கே ஆச்சாரியன் சொன்னேரு. துவயி தேவா வரே ராமா, தேவா அப்படின்ற சப்தத்தை போட்டா, தேவசப்தம் தேவாதி தேவன் தேவராஜன் அப்படின்ற அந்த பகவானுடைய இதை இன்னைக்கு தே- நேர தேவசப்தத்தை சபரி போட்டு, ரிஷிகள்லாம் தெரியும் சர்வேஸ்வரன் தான் ராமன் அப்படின்னு, ஆனா கூட சபரிக்கும் அப்பேற்பட்ட ஞானம் ஆச்சாரியன் அனுகிரகத்துல கிடைச்சிது அப்படின்னு இங்கேயும் தெரியுது. எல்லாம் பேசி சபரி சொல்றா, உமக்காக பழங்கள்லாம் எடுத்து வச்சிருக்கேன்னு ஒன்று ராமர் கேட்கிறார். தெரிஞ்சுதான், ஆனா தெரியும் எல்லாரும் சபரியினுடைய பக்தியை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. எங்க நம்ம ஆத்துல காய்ச்ச ம பழமா அப்படிங்கிறது, ஆஹா இந்த ஆத்துல வர்றதெல்லாம் கசக்கும் ராமா, நான் பம்பா நதி தீரத்துக்கிட்ட போய் அங்க ஒவ்வொரு பழத்தையும் எடுத்து பார்ப்பேன், அதுல ஒன்னாவது அதை எடுத்து பார்த்தா தான் தெரியும், அந்த தான் ருசியாக இருக்கும், அந்த மரத்துலேருந்து தான் நான் எடுத்துன்னு வருவேன். ஆஹா அவ்வளோ தூரம் போனோமா, சபரியோ கூனி கஷ்டம் போறதுக்கு, யாரையாவது விட்டு அனுப்பிச்சு கொண்டு வந்தியா அப்படின்னா இல்லை இல்லை இல்லை, அவளுக்கு என்ன தெரியும், இது எப்பேற்பட்டவருக்கு நான் தரப்போறேன், ஆச்சாரியன் சொல்லியிருக்கேன் ராமலட்சுமணர்கள் எப்பேற்பட்டவர், அவளுக்கு என்ன அக்கறை, போய் ஏதோ ஒரு பழத்தை எடுத்துட்டு வந்துருவா, நானே போய் என் கையால பறிச்சு இந்த ஒரு பழத்துல ஒரு ஒரு மரத்துல சாப்பிட்டு பார்த்து இந்த மரத்து பழங்கள் அழகாக இருக்கும் ருச்சியாக இருக்கும்னு தெரிஞ்சு அந்த மரத்திலேருந்து நான் கொண்டு வந்தேன். அது பக்தி.
இன்னைக்கு தான் கொண்டு வந்தியானா? பதினாலு வருஷமாவும் தினமும் கொண்டு வந்துட்டு இருக்கா. அந்த பக்தியை ராமர் லோகத்துக்கு தெரியணும் அப்படின்னு கொடுத்த உடனே க்ஷத்ரிய தர்மம் இன்னொருத்தர்கிட்ட கை நீட்டி வாங்கிக்க மாட்டா, தானே சம்பாரிச்சு தான் எதுவாக இருந்தாலும் எடுத்துப்பா. குஹனே கொடுக்கும்போது கூட ராமர் அதை அப்படி கையால் அப்படி தொடரு, அவர் கொடுக்குற அந்த பிரசாதங்களை தொடரு அப்படின்னா என்னன்னா ஸ்வீகரிச்சேன்னு அர்த்தம். ஆனா இந்த பக்திக்கு தானே கை நீட்டுரு. அப்பேற்பட்ட பக்தி, சரி நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு லக்ஷ்மணருக்கும் கொடுக்குறான். அப்புறம் தன்னுடைய குரு பக்தி எல்லாம் சொல்றா, என்னுடைய குருவனுடைய அனுகிரகத்தினால தான் எனக்கு இப்பேற்பட்ட பாக்கியம் அப்படின்னு எல்லாம் சொல்லி அந்த குரு அந்த எப்படி மதங்க மகர்ஷி எப்படி ஆச்சரியமா அந்த கடைசி காலத்துல தன்னுடைய யோகத்தினாலே தன் மோட்சத்தை அடைஞ்சேர், அந்த இடத்தெல்லாம் காட்டுறா, அவர் யாகம் பண்ண இடங்கள்லாம் காட்டுறா. கடைசியில ராமபிரான் கிளம்புறேன்னு சொல்லும் போது இல்லை, உம முன்னாடியே அடியேனும் இந்த சரீரத்தை பஸ்மமாக்கிட்டு சத்கதி அடையிறேன் அப்படிங்கிறா. ராமர் பார்த்துட்டே இருக்க எப்படி தன்னுடைய ஆச்சாரியர் மதங்க மகர்ஷி கடைசி காலத்துல சத்கதி அடைஞ்சாரோ அதே மாதிரி தன்னுடைய யோகத்தினால பஸ்மமாக்கி இவளுக்கு எப்பேற்பட்ட இப்பேற்பட்ட யோக யோகாபியாசம்லாம் பண்ணியிருக்காளானா இல்லை, ஆச்சாரியன் அனுகிரகமே போறோம். அப்படியே ராமர் முன்னாடியே ராம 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 ராமன்னு சொல்லி அந்த அக்னியினால அந்த சரீரத்தை பஸ்மமாக்கிட்டு தான் சத்கதி அடைஞ்சாலாம். அங்க ராமர் ஜட்டாயுவுக்கு கூட சொல்லும் பொழுது கச்சலோகான் அனுத்தமம், நீர் எந்த லோகம் வேணாலும் போரும்ன்றார். இங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஆச்சாரியர்னால தனக்கு மோட்சம் கிடைச்சிடுது, ஆச்சாரியன் அனுகிரகம் இருந்தாலே போருமே. அதுக்கப்புறம் ராமர் தனியா இங்க வந்து சொல்லணும் நீ போ மோட்சத்துக்குன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆச்சாரியன் கிருப்பையிலேயே அவ மோட்சம் அடைஞ்சா அப்படின்றதுனால வால்மீகி மகர்ஷி சொல்றார், எத்ரதே சுகிருதாத்மனே விஹரந்தி மகர்ஷயः தத் புண்ணியம் சபரி ஸ்ஞானம் ஜகாம ஆத்ம சம்பந்தின. ஆத்ம சம்பந்தம் ஆச்சாரியனுக்கு நமக்கு இருக்கிறது சரீர சம்பந்தம் இல்லை, ஆத்ம சம்பந்தம். அப்பேற்பட்ட மகர்ஷியினுடைய திருவடி, ஆச்சாரியன் திருவடி அடைஞ்சார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்படிதான் இங்க சொல்றார். ஆச்சாரியன் திருவடி அடைஞ்சார்னா அந்த லோகத்துக்கு அடைஞ்சான்னு அர்த்தம். ஆனா சுவாமி தேசிகன் ஒரு படியிலே சொல்றார், சபரி மோட்ச சாட்சி பூதா அப்படின்னு, மோட்சம் அப்படின்னு வைகுண்டமே அப்படின்னு ஆச்சாரியனும் அடைஞ்சது அந்த இடம், அந்த இடத்துலயே இருந்தா அப்படின்றது இங்க எடுத்து சொல்றேன். அதனால ஆச்சாரிய பக்தி அப்படி. ஏதோ ஆச்சாரியன் சொன்னார் என்னைக்கோ ராமர் வருவேர் அன்னைக்கு பார்த்துக்கலாம்னு இல்லாம பதினாலு வருஷமும் முதல் நாள்ல எவ்வளவு சந்தோஷமாக பழங்கள் கொண்டு வந்து வச்சுண்டு அவ வருவான்னு இருந்தாலோ அதே சந்தோஷம் பதிமூணு வருஷம் கழிச்சியும் அந்த நாள்லையும் இருந்தது அப்படின்னா அது எப்பேற்பட்ட பக்தி. அது பெருமாள் வரேர் அப்படின்றத காட்டிலும் ஆச்சாரியன் சொன்னேர் அப்படின்ற ஒரு காரணம் அவருடைய அனுகிரகத்தினாலேயே. அதனால என்ன தெரியறதுன்னா ஆச்சாரியன் கிட்ட வந்து காலக்ஷேபம் பண்றவாளுக்கு தான் அனுகிரகம்னு இல்லை, கைங்கரியத்தினால ஆச்சாரியர் தன்னுடைய ஹிருதயத்திலேருந்து இவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா போரும், இல்லை கண்ணால கட்டாட்சம் பண்ணாலும் போரும், அந்த கட்டாட்சம் அனுகிரகமே நமக்கு சத்கதியை கொடுத்துரும் அப்படின்னு ஆச்சாரிய கைங்கரியம் அவ்வளவு உத்தமம், அவருடைய அனுகிரகம் மிக முக்கியம் அப்படின்றது இன்னைக்கு பார்த்தும் அதோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.